அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gramathu man vaasam. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோழிகளுக்கு இயற்கையான முறையில் எப்படி நோய் தடுப்பு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த டைம் நம்மளுக்கு கோழிகளுக்கு நோய்கள் வரும், அதுக்கு முன்னால் எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கலாங்கிறதையும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம என்னென்ன பண்ண போகிறோம்னு வீடியோவில் தெளிவாக தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ம் இப்போ ரெண்டு மூணு நாளாகவே பார்த்தீங்கன்னா கிளைமேட் ரொம்ப சேஞ்ச் ஆன மாதிரி இருந்தது. குளிர் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மழையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக பெய்யறதில்ல, லைட்டாக கொசுத்துளி மாதிரி தூறிட்டு அப்போவே நின்றுது. இந்த சமயத்தில் பார்த்தோம்னா நம்மளுக்கு கோழியை பார்த்தீங்கன்னா ரொம்ப சோம்பலாக இருந்த மாதிரி இருந்தது. சரி, ஏன்னா இந்த மாதிரி இருந்ததுன்னா அப்படின்னா நம்மளுக்கு நோய்கள் எப்படி இருந்தாலும் வந்து தாக்கிரு கோழிகளை. சரி, இந்த டைம் பார்த்தோம்னா நம்ம கோழிகளுக்கு ஏதாவது நம்ம வெங்காயம், வெள்ளைப்பூண்டு அதை மாதிரி பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி நம்ம எப்பவும் கொடுக்குற மாதிரி கொடுத்துடலாம். ஏன்னா நோய்கள் வராதுக்கு முன்னாலே நம்ம கோழிகளை கரெக்டாக நம்ம பராமரிச்சிட்டோம் அப்படின்னா எந்த நோய்களும் நம்ம கோழிகளுக்கு வந்தாலுமே சீக்கிரமாக நம்மளுக்கு குணமாயிரும். அப்புறம் பார்க்கும்போது தான் தெரிஞ்சு ஒரு கோழி ரொம்பவுமே நம்மளுக்கு சோம்பலாக இருந்த மாதிரி இருந்தது. சரி, இதுக்கப்புறம் நம்ம வெயிட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு உடனே நம்ம அந்த எப்பவும் போல் ரெடி பண்ணுறதுக்கு ஆர் இப்போ நம்ம கோழிகளுக்கு இயற்கையான முறையில் நோய் தடுப்புக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குப்பைமேனி இலை, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தூதுவளை இலை, மூணாவது பார்த்தீங்கன்னா துளசி இலை, நாலாவது பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளை பூண்டு, அஞ்சாவது பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நீங்கள் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சீரகம், மிளகு, மஞ்சத்தூள், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கருவாடு, தேங்காய் எண்ணெய். இந்த கருவாடும் தேங்காய் எண்ணெய் எதுக்கு எடுக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் எண்ணெய் மணத்துக்காக, அதே மாதிரி காரத்துக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கு. கருவாடும் உங்களுக்கு மணத்துக்காக தான். இந்த மிளகு, சீரகம், மஞ்சத்தூள், அதுக்கடுத்தது அந்த மூணு இலையும் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பேஸ்ட் மாதிரி எடுத்துகிட்டா பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா கோழிகளுக்கும் நம்மளுக்கு போய்க்கும். இல்லை அப்படின்னா நம்மளுக்கு அந்த தலையாட்டம் நம்ம கிள்ளி போட்டோம் அப்படின்னா ஒரு சில கோழியை சாப்பிடு, ஒரு சில கோழியை சாப்பிடாது. அதனால் நம்ம இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டா எல்லா கோழியுமே சாப்பிட்டுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டே நம்ம கொட்டி வச்சிருந்த சின்ன வெங்காயம், அடுத்தது வெள்ளை பூண்டு, இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சுக்கிற கருவாடு அதையுமே நம்ம கொட்டிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் நீங்கள் தாராளமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம போட்டுருக்கிற எல்லா பொருளுமே காரம் அதிகமாக இருக்கிற பொருட்கள். அதனால் பார்த்தீங்கன்னா இது நம்ம கண்டினியூவாக ஒரு ரெண்டு நாள் கொடுக்கலாம், அதுக்கு மேலே நம்ம கொடுக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுவே ஃபுல்லாக காரமாக இருக்கிறங்காட்டி உங்களுக்கு இந்த குலையில் இந்த குடலில் புண்ணு வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த தேங்காய் எண்ணெய், அதுக்கடுத்து இந்த கருவாடு, அப்புறம் வெங்காயம், அதுக்கடுத்து நம்ம அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட்டு எல்லாம் ஒன்றோட ஒன்றா எல்லாமே கலந்துரோணும். அப்போ தான் நம்மளுக்கு சரியாக இருக்குது. கோழிகளுக்கு அதே மாதிரி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா எதையுமே விலக்கி விட்டு சாப்பிடாது. இதே மாதிரி நம்ம இலை மாற போட்டிருந்தோம்னா இலையில கழிச்சு விட்டுட்டு நம்ம சின்ன வெங்காயம், கருவாடு, அப்புறம் வெள்ளை பூண்டுகளை மட்டும் சாப்பிட்டு போயிடும். அந்த இலையில எதுவும் சாப்பிடாது. போன டைம் நிறைய வேஸ்ட் பண்ணங்காட்டி நம்ம இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே சாப்பிட்டுக்கிறங்காட்டி நம்ம அரைச்சி இந்த டைமு வச்சுட்டோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு இது எல்லாமே கொண்டு போய் கோழியில் கொட்டிடலாம். இது கொண்டு போய் கொட்டினதுமே பார்த்தீங்கன்னா கோழியை உடனே வந்து சாப்பிடாதுங்க. கொஞ்சம் ஒவ்வொன்றா தான் வந்து சாப்பிடுங்க பொறுமையாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுகள் நம்ம கொண்டு போய் போடும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா பசுந்தீவனங்கள் எது போட இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. அதே மாதிரி நம்ம கம்பு, அரிசி, மக்காச்சோளம் அதுங்களுமே இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. அது இருந்தது அப்படின்னா ஃபஸ்ட்டு அதுக்கு அதுக்கு தான் அது முக்கியத்துவம் கொடுக்கு. நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற அந்த சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு இதுகளுக்கு நம்ம அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காது. அதனால் நீங்கள் உள்ளே எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு தான் வந்து சாப்பிட்டு இருந்ததுக்கா. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கண்டினியூவாக எல்லா பண்ணையிலேருந்து உள்ளே வெளி உள்ளேருந்து எல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் கொடுக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம கண்டினியூஸாக கொடுக்கக்கூடாது. நம்ம கண்டினியூஸாக கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா சின்ன வெங்காயமாக கொடுக்கலாம். இதனால் நம்ம கண்டினியூவாக இந்த பே இந்த மாதிரி பேஸ்ட் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குங்காட்டி
குடலில் புண்ணு வரக்கு வாய்ப்பு இருக்குது.
நம்ம எப்போவுமே பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கு சுடுதண்ணி தான் கொடுப்போம். சரி, இந்த டைம் ஒரு ரெண்டு நாள் குளிராக இருக்கிறங்காட்டியுமே சரி நம்ம கோழிகளுக்கு இந்த துளசி இலையை அந்த தண்ணி குடிக்கிற டப்பாக்குள்ளே போட்டு நம்ம சுடுதண்ணியே ஊற்றுவோம். இந்த சுடுதண்ணி ஊற்றுறங்காட்டி பார்த்தீங்கன்னா அந்த துளசி இலை நல்லாவே அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் இறங்கிரு. இது மாதிரி ஒரு ரெண்டு நாள் வச்சோம். நீங்களும் இந்த மாதிரி வச்சு பாருங்கள் கோழிகளுக்கு. நம்ம கண்டினியூஸாக வைக்க சொல்ல, ஏதோ ரெண்டு நாள் மழை காலத்தில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கருவாடு, இந்த கருவாடு பார்த்தீங்கன்னா சந்தையில் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கி. இது தலை கருவாடுன்னு சொல்லுவாங்க. இந்த கருவாடு நம்ம கோழிகளுக்கு வந்து வாங்கிட்டு வந்து போடலாம். இந்த மாதிரி கருவாடெல்லாம் போட்டோம் அப்படின்னா கோழிகளுக்கு எதிர்ப்பு சக்தியை ரொம்ப அதிகமாகுது. அதே மாதிரி ஆரம்பத்தில் நாங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா எந்த கோழியுமே சாப்பிடல. அதுக்கு அடுத்தது போக போக பார்த்தீங்கன்னா கருவாடு கருவாடும் சின்ன வெங்காயம் மட்டும் நம்ம கொண்டு வந்து போட்டோம் அப்படின்னா அவ்வளோ எனர்ஜியாக அதுகளை சாப்பிடுது. ஏன்னா அதுகளுக்கு ரொம்ப பிடிச்ச உணவாட்ட தெரியுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மழை காலங்களில் நம்ம நோய்கள் வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பனி டைமில் பார்த்திங்கன்னா காலையில் கோழிகளை திறந்து விட்றது பார்த்திங்கன்னா சூரியன் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம திறந்து விடணும். அதுக்கு முன்னால் நம்ம திறந்துட்டோம் அப்படின்னா அந்த பனி தண்ணியெல்லாம் கோழி மேலே படும்போது பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு நிறைய நோய்கள் வரும். அதே மாதிரி ஈவினிங்கும் அதே மாதிரி நம்ம சூரியன் மறையிறதுக்கு மேலே ஒரு அஞ்சு மணிக்கே நம்ம கோழிகளை பண்ணையில் அடைச்சிடணும். இந்த மாதிரிலாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கோழிகளுக்கு எந்த நோய்களும் வராது. ஏன்னா எல்லாருமே பண்ணக்கூடிய தப்பு என்னென்னா நம்ம சரியான முறையில் பராமரிப்பு பண்ணுறதில்ல. அதுதான் மெயினான ஒரு பிரச்சனை. நம்ம கண்டினியூவாக இந்த மாதிரிலாம் நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கோழிகளுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
இழப்பும் நம்ம கோழி குஞ்சுகளுக்கு எதுவும் சீக்கிரமாக வந்து வராது இந்த மாதிரி பண்ணால்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.